அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூன் 25ஆம் தேதி, கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை ஆகிப்போச்சு. பிரிட்டிஷ் இந்தியாவோட கடைசி வைசிராய் அப்படின்ற ஒருத்தர் மவுண்ட் பேட்டனோட பிறந்த தினம் இன்று. பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராய் அப்படின்னா அரச பிரதிநிதி, VICEORY viceroy, அரச பிரதிநிதி, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலுமான ஜார்ஜ் மவுண்ட்பேட்டன் பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்தில் வின்ஸ்டர் என்ற இடத்துல பிறந்திருக்கிறாரு. சும்மா இருக்க மாட்டாமல் 1900ஆம் ஆண்டு, 90s kids மாதிரி 19,000களில் பிறந்திருக்கிறார். 1900ல், 1900களில். Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten அப்படின்றதான் இவருடைய.